ஓதப்பட்ட சலவாத்து எழுபத்தி ரெண்டாயிரம் சலவாத்துகள் ஓதப்பட்டிருக்கிறது. தாஜ் சலவாத் இருபது ஓதப்பட்டிருக்கிறது. சலாத்து நாரியா தொள்ளாயிரம் ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா ஓதப்பட்ட இந்த சலவாத்துடைய நன்மைகளை அல்லாஹு தாலா நபிசல்லா அலைஹி செல்லத்துடைய அர்வாகுக்கும், அதே போன்ற நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நம்முடைய குடும்பத்தில் அடக்கப்பட்டிருக்கிற எல்லா கபராளிகளுக்கும் இந்த சலவாத்தை அல்லாஹு தாலா எத்தி வைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய மனைவி, குழந்தைகள், முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் செய்த பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக யா அல்லாஹ் மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் ஷைத்தான் சந்தோஷப்படுவான் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் நோய் வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மோசமான நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கேன்சர் போன்ற மோசமான நோய்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ பேர் மருத்துவமனை செலவுகளிலே சிக்கி தவிக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் வாழ்க்கையிலே மருத்துவமனை செலவுகளை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆஃபியத்தை எங்களுக்கு கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஆரோக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டிருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் குழந்தைகளை சாலிகான குழந்தைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகள் வழிகட்டு போவதை விட்டு நீ பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மோசமான ஹராமான விஷயங்களை விட்டு எங்களுடைய ஆண் பெண் பிள்ளைகளை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகள் கடைசி வரைக்கும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் திடீர் மரணங்கள் விபத்துகளை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்திலே யாரேனும் மரணித்திருந்தால் எங்களுடைய தாய் தந்தையர்களோ உற்றார் உறவினர்களோ யாரேனும் மரணித்து அடக்கப்பட்டிருந்தால் அவர்களுடைய கபரை சோன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எறும்புக்கடி வேதனை கூட இல்லாமல் அவர்களுடைய கபரை நீ விசாலமாக்கி பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுக்கு யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நல்ல மழையை பொழியச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் விவசாயம் செழிக்கத்தக்க நல்ல மழையை பொழியச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் வெப்பத்தின் கொடுமையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் வானத்திலிருந்து இறங்குகிற முசீபத்துகளை விட்டும் பூமியிலிருந்து கிளம்புகிற பலா முசீபத்துகளை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் கணவன்மார்களை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய வியாபாரங்களிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கடனை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மௌத்துக்கு முன்னதாக கடன் இல்லாமல் மரணிக்கக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் வட்டி வாங்குவதையும் வட்டி கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கணவன் மனைவியுடைய உள்ளத்தை இணைத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மாமியார் மருமகளுக்கு மத்தியில நல்ல இணைப்பை ஏற்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் குடும்பங்களுக்கு மத்தியில ஒற்றுமையும் பிணைப்பையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் பொறாமையை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் சூனியங்களை விட்டும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மோசமான ஹராமான விஷயங்களை விட்டு எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் சினிமாக்களுடைய தீங்குகளை விட்டும், யா அல்லாஹ் நாடகங்களுடைய தீங்குகளை விட்டும், யா அல்லாஹ் டிவி போன் போன்றவைகளுடைய தீங்குகளை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இங்கு ஓதப்பட்ட சலவாத்துகள் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவிலும் நினைவிலும் பார்க்கக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மௌத்துக்கு முன்னதாக ஒரு முறையாவது ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ்.
இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே பச்சிலம் குழந்தைகள், பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய குழந்தைகள் போரிலே கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ அங்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்தியாவிலே யா அல்லாஹ் நல்ல ஆட்சி ஏற்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இஸ்லாமியர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதை விட்டு அந்த சூழ்ச்சியை முறியடித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரியக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடலளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் தீராத அந்த நாளிலே உன்னுடைய நபியின் கரத்தால் ஹவுலுல் கௌசரிலே தண்ணீர் பருகக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்திலே கடக்கச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதுவெல்லாம் எங்களுடைய உள்ளங்களிலே கவலையாக இருக்கிறதோ எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவிலே ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள், ஓதக்கூடிய மாணவ மாணவிகள், இந்த நிர்வாகத்தினர்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் ஈடேற்றத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள், அவுலியாக்கள் அனைவர்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த சலவாத்தை எல்லாருக்கும் எத்தி வைத்திட ரஹ்மானே. ரப்பனா லா துஸிகு குலூபனா பாத இத ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தஃபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசிஅல் கரம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.